யாராலும் குறைசொல்ல முடியாத அளவிற்கு வாழ்ந்தவர் விஜயகாந்த். சீமான் புகழாரம். ஒரு நல்ல நடிகனாக இருந்தாரா, ஒரு நல்ல தலைவனாக இருந்தாரா என்பதை கடந்து நல்ல மனிதராக இருந்தாரா என்பதுதான் முக்கியம். யாராலும் குறைசொல்ல முடியாத அளவிற்கு வாழ்ந்தவர் விஜயகாந்த் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களது 2ஆம் ஆண்டு நினைவு தினம் குருபூஜையாக அனுமதிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கோயம்பேடு தேமுதிக அலுவலகத்தில் உள்ள அவரது நினைவிடத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் சந்தித்த அவர், மக்கள் மனதில் மதிப்போடும் அன்போடும் வாழ்ந்து கொண்டிருப்பவர் விஜயகாந்த் அவர்கள். இன்று 2ஆம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. ஒரு மனிதன் எப்படி வாழ்ந்தான் என்பது அவன் மறைவுக்கு பிறகு மக்கள் மனதில் வாழ்வதை பொறுத்துதான் மதிப்பிட முடியும். இந்த பெரிய அதிகாரத்தில் இல்லாமல் பல ஆயிரக்கணக்கான பிள்ளைகளை படிக்க வைத்தார். அவரால் IAS, IPS ஆன அதிகாரிகள் ஆயிரக்கணக்கில் இருப்பார்கள். சமத்துவம், சகோதரத்துவத்தை சொல்லளவில் இல்லாமல் செயல்படுத்தி காட்டியவர் என்று தெரிவித்துள்ளார். மனித மாண்பை கடைபிடித்த ஒரு தலைவர். தனிப்பட்ட விதத்தில் மிக நெருக்கமாக பழகியுள்ளேன். ஒரு நல்ல நடிகனாக இருந்தாரா, ஒரு நல்ல தலைவனாக இருந்தாரா என்பதை கடந்து நல்ல மனிதராக இருந்தாரா என்பதுதான் முக்கியம். யாராலும் குறைசொல்ல முடியாத அளவிற்கு வாழ்ந்தவர் விஜயகாந்த் என தெரிவித்துள்ளார்.